தங்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இருக்கிறோம்.
இங்க வந்த நாங்க.
இல்லைன்னு சொன்னால் அது உடனடியாக உள்ளுக்கு இருக்கிறேன்னு சொன்னால் இலங்கையின் பாதுகாப்பு முதல் முக்கியம்.
ம்.
அவைக்கு பல வருத்தங்கள் இருக்கலாம்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உள்ளங்களுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். நான் உங்களோட கேஜி
நான் உங்கள் சக்தி, இது எஸ்கே தமிழ்.
எஸ்கே தமிழ்.
நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், திருகோணம் சரி முல்லைத்தீவில் வந்து இறங்கிய அகதிகள் கப்பல், மியன்மாரில் இருந்து வந்து இறங்கிய அகதிகள் கப்பலுக்கு என்ன நடந்தது, அந்த கப்பலில் ஏன் இலங்கைக்கு வந்தவ,
அதை பற்றி அடுத்த காணொளியில சொல்லுவோம்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்போம்.
இலங்கைக்கு ஏன் வந்தவ, அவைக்கு என்ன நடந்தது, என்ன காரணத்துக்காக இலங்கைக்கு வந்தவ, இலங்கைக்கு வந்தவ இப்போ என்ன செய்யணும், இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கோம், அவை இந்த பிரச்சனைகள் என்ன என்ன என்று சொல்லி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம்.
இந்த காணொளியில பார்க்க போறோம்.
சரி, ஓகே, வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்துருப்பீங்க, கப்பல் முல்லைத்தீவுக்கு வந்தது. நடுக்கடலில் இருந்து மீனவர்கள் வந்து இராணுவத்திட்ட சொல்லி இராணுவம் இலங்கை அரசாங்கத்திட்ட அறிவித்து இலங்கை அரசாங்கம் அந்த கப்பலை திருகோணமலை கொண்டு போக போகிறதா ஒரு தகவல் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அந்த வகையில் திருகோணமலைக்கு அந்த கப்பல் போய் திருகோணமலையில இருந்து எத்தனை பேர் கேஜியால வந்தவ?
அதுல வந்து அந்த படகை அந்த கப்பலை ஓட்டி கொண்டு வந்த ஆட்கள், அந்த அதுக்கு பொறுப்பான ஆட்கள் வந்து பதினோரு பேர். அந்த பதினோரு பேர் மட்டும் விளக்கமறியல்ல வைக்கப்பட போயினம். அதை தவிர்ந்த மிச்ச ஆட்களை வந்து மிரிகானா முகாமுக்கு அனுப்ப போயினோம்.
எத்தனை பேர் மொத்தம் எத்தனை பேர்
நூற்றி பதினஞ்சு பேர் அந்த கப்பல்ல வந்திருக்கினோம். அவை எல்லாரையும் அஸ்ட்ராப் துறைமுகத்துல தரையிறக்கி தரையிறக்கி அவை குருதி மாதிரிகள் அவைக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்குதோ என்னமா
திருகோணமலையில இருக்கிறேன்னு? இலங்கை உண்மையாவே நடுக்கடல்ல வந்திருந்த கப்பலை இன்னும் க கரை ஒதுக்காம, அதாவது இலங்கை முல்லைத்தீவு எல்லாம் மயங்கி போயிருக்கணும் அப்படி இப்படி என்று நிறைய பேர் கவலைப்பட்டவர். அது என்ன காரணத்துக்காக அவ இராணுவம் இலங்கை இராணுவம் உள்ளுக்கவையில் எடுக்கலைன்னு சொன்னா, அது உடனடியாக உள்ளுக்கு எடுக்கலைன்னு சொன்னால் இலங்கையின் பாதுகாப்பு முதல் முக்கியம்.
ம்
அவைக்கு பல வருத்தங்கள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்
அந்த அவைகள் உண்மையாகவே அகதிகளாக கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ அந்த கட்டத்தில் உணவுகள் அளிக்கப்பட்டது, அவைக்கான உணவுகள் அளிக்கப்பட்டது.
ம்
ஆனால் சிறந்த பாதுகாப்போடு தான் அவைகளை கரை எங்கள் இலங்கைக்கு கொண்டு வரணும் என்ற காரணத்துக்காகத்தான் அவைகள் கொஞ்சம் மினக்கெட்டு இப்போ திருகோணமலையில் இருக்கிற அஸ்டாப் துறைமுகம் என்ற இடத்துல இருந்து அவைகள ரத்தம் பிளட் டெஸ்டிங்கள், அது அவைக்கான அந்த மருத்துவ சுகாதார பரிசோதனைகள் நடந்து கொண்டு இருக்கு.
வச்சிருந்தேன் குருதி மாதிரி மேற்கொள்ளப்பட்ட அதுல ஒரு கர்ப்பிணி தாயும் இருக்கிறா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை அஸ்ட்ராப் துறைமுகத்தில் வந்திருக்கிற அகதிகள் பாருங்கோ, எவ்வளோ பேர் மயங்கி வாடி ச பசி சரியான பசியில் இருக்கணும். இப்போ இவையெல்லாம் அஸ்ட்ராப் துறைமுகத்தில் கொண்டு வந்து கரை ஒதுக்கி இருக்கணும்.
மொத்தமா முப்பத்தேழு ஆண்களும்
இருபத்தொன்பது
இருபத்தொன்பது பெண்களும் நாற்பத்தேழு சிறுவர்களும் இருந்திருக்கினோம். அதுல அந்த கப்பல்ல வரையக்குள்ளேயே ரெண்டு குடும்பம் வந்து பசியால இறந்துட்டினமா. இறந்தா அவிய அவன் சடலங்களை தூக்கி கடல்ல வீசிட்டு தான் வந்தவை.
ஆ
அமையில ரெண்டு முதியோர்களும் நாலு சிறுவர்களும் இருந்து
அதில் அதில் ஒரு சுகம் என்னன்னு சொன்னா, அந்த குடும்பத்தை அந்த கடலுக்கு தூக்கி வீசப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒரு சிறு ஒரு சிறுமி ஒரு ஆள் கொண்டு வந்திருக்கணும்.
சிறுமியோ
அந்த அந்த சிறுமியின் நிலை என்னன்னு யோசிக்க உண்மையாகவே சரியான கவலைக்கிடமா இருக்கு.
அவ உயிர் தப்பி இருக்கிறா, அவ அவையோட தான் நிக்கிறா.
இவ்வளவு ஒரு சோகமான ஒரு ஏன்னா கூடுதலாக நாங்கள் இலங்கையில இருந்து தான் வேற நாடுகளுக்கு அகதியா எங்கள் மக்கள் போயிருக்கணுமே, வேற நாட்டில இருந்து.
தான் வேற இடங்களுக்கு போறோம்.
அப்போ அந்த அந்த வலிகள் வேதனைகள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் கப்பலில் போய் செத்தாக்கள் எங்கட இலங்கையிலேருந்து போன எங்கட சொந்தங்கள்ட அகதியல்ல செத்தாக்கள்ட நிலையல்ல நாங்கள் அவைந்த நிலைமையில இருந்து யோசிச்சு பார்க்க இவ்வளோ ஒரு கவலைக்கிடமான ஒரு குடும்பமே இறந்து அந்த சிறுமி மட்டும் தப்பி வந்திருக்கிறா. இப்போ இந்த கொண்டு வந்து வந்த அகதிகள் எல்லாரையுமே திருகோணமலை நீதி நீதி நீதவானால இது இதண்டப்பட்டேன்னா விசாரணைகள் செய்யப்பட்டு யமாலயா வித்தியாலயம் என்ற ஒரு பாடசாலையில தான் எல்லாரையுமே வச்சிருக்கிறோம்.
அதை எல்லாரையும் வச்சுட்டு
அந்த போட்டை ஓட்டிக்கிற படகை ஓட்டி கொண்டு வந்தார்கள். அது பெரிய ஒரு கப்பல். அந்த கப்பலை ஓட்டி வந்தது பதினோரு பேரோ பத்து பேரோ பதினோரு பேர்.
பதினோரு
அந்த பதினோரு பேரையும் ஓட்டியந்த குற்றச்சாட்டின் பேர்ல விளக்கமறியல்ல வச்சிருக்கணும்.
விளக்கமறியல
பாடசாலையில் தங்கியிருக்கிற ஆட்களை மிதிகானா என்ற சொல்லி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அவைக்கு தேவையான உண்மையாகவே சா வந்து இவ்வளவு தேவைகள் இருக்கு, அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்கிறதுக்கு பல தொண்டு நிறுவனங்கள் அரசாங்கங்கள் எல்லாம் முன் வந்து அவை இந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றன.
இடத்துக்கு.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கணும்னு சொன்னால் இவைக்கு தேவையான உலர் உணவுப் பொதிகள், சாப்பாடுகள், மற்றது சுகாதார பரிசோதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய நிறைய நிறுவனங்கள் இவைக்கான உதவிகளை செய்து தண்ணீர் சாப்பாடு எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இவ்வளவோ ஒரு நல்ல விஷயம் இது. முல்லைத்தீவு கடற்கரையில் வந்து நிற்க சாப்பாடு பொதிகளோட நிறைய பேர் வந்து நின்ற அவைக்கு கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி இப்பவும் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இவைக்கான விளக்க விசாரணைகள் நடந்து கொண்டிருந்த இடத்துல இவியல் சொல்லியிருக்கணும், தாங்கள் மியன்மாரில் புனர்வாழ்வு முகாமில் பன்னெண்டு வருஷம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர். பன்னெண்டு வருஷம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலைமையில இவைக்கு பாதுகாப்பு ஐநா
ஐநா தான் உதவி செய்திருக்கு. இவ பாதுகாப்பு இவை தேவையான விஷயங்களை செய்திருக்கு.
விஷயங்கள் எல்லாம் அந்த முகாமில், அந்த புனர்வாழ்வு முகாமில் இருந்து இவைக்கு ஐநா உதவி செய்து கொண்டிருக்கு. பதின் பதினெட்டு மாதம் ஓ கடந்த பதினெட்டு மாதத்துக்கு முன்னமே அந்த நாட்டை விட்டு ஐநா, மியன்மாரை விட்டு ஐநா வெளியேறி இருக்கு. என்ன காரணத்துக்காக வெளியேறி இருக்கு? உண்மை நாங்கள் என்ன விஷயத்தை பார்க்க போனோம்னா, அங்கே நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி இராணுவ புரட்சி, இராணுவ ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கு. அது நாங்கள் இது சோசியல் மீடியாவில் தான் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல்ல நாலு வருஷத்துக்கு முதல்ல எப்பயோ இந்த வீடியோவில் வந்த இராணுவ இராணுவம் மியன்மாரை கைப்பற்றி விட்டது என்று சொல்லி, அப்போ அங்கே இப்போ இராணுவ ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கு. அந்த கட்டத்தில் ஐநா பதினெட்டு மாதத்துக்கு முதலே அந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கு. வெளியேறின வெளியேறினால இவைக்கு அந்த இவற்றை புனர்வாழ்வுக்கு வாழையில அந்த புனர்வாழ்வு முகாம் இல்லை இருந்த ஐநா வெளியேறின அவைய பாதுகாப்பாக இருந்த ஐநாவே வெளியேறிக்க வாழ முடியாத சூழ்நிலை அவைக்கு உருவாகி, அப்ப அதால் அந்த ஐநா இந்த நாட்டை விட்டு வெளியேறினதில் அவைக்கு அங்கே அங்கே வாழ முடியாமல் போனதும், இலங்கை அங்கே மியன்மார்ல இருந்து மூன்று படையில இலங்கைக்கு வர நோக்கில தான் வந்தோம்.
அவ அங்க வாழ இல்லாத சூழ்நிலை வந்துட்டுது.
நாங்கள் முதல்ல இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், இவை இலங்கைக்கு வந்தவையோ இல்லை இந்த இப்போ அனர்போட அந்த அனர்த்தங்கள் புய இந்த புயல் பயண அனர்த்தங்கள் நடந்தது தானே, அப்போ அதால் இலங்கைக்கு வந்தவையோண்டு கப்பல் திசை திரும்பி வந்ததோன்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருந்தது.
வேற நாடுகளுக்கு போக வலிக்கிட்டு
அவையல் சொல்லியிருக்கோம், இல்லை நாங்கள் இலங்கைக்குத்தான் வந்த, நாங்கள் மூன்று படையில வந்த, நாங்கள் மூன்று படையில வந்த நாங்கள் நாங்கள் வரும்போதே தெரியும் இவ்வளோ ஆட்கள் ஒரு படையில நசிப்பட்டு வருகினோம்ன்றது எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருந்தது. அந்த வகையில் மூன்று படகுல தான் அவையல் வெளிக்கிட்டு வெளி
ரெண்டு படகு வந்து பழுதாயிட்டுது. வார வழியிலேயே பழுதாயினத்தால அந்த ரெண்டு படகுல இருந்த ஆட்களையும் இந்த ஒரு படகில ஏத்தி கொண்டு நெருக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கணும்.
யோசிச்சு பாருங்க, ஒரு படகிலேயே நெறிவட்டோன்னு தான் வந்திருப்பினோம். ஏன்டா அவ்வளவு இதில் வந்திருப்பினோம். அப்போ மற்ற ரெண்டு படகும் படகாயின கையோட அந்த அப்போ சில பேரண்டா நான் விட்டுட்டு வந்திருப்பேன், இது அனுசரித்து ஒரு படகிலேயே ஏற்றி கொண்டு வந்திருக்கான்.
விட்டுட்டு வந்திருப்பினோமோ
வந்த இடத்துல தான் அந்த ரெண்டு குடும்பமும் பசியால இறந்துரு.
பசியால அதோட நெருக்கத்தாலையும் இருக்கலாம். அவ வந்து இந்த படகுல வாரதுக்காக தங்களோட சொத்துகள் தங்களுக்கு இருந்த எல்லாத்தையும் வித்து அங்கத்தே பணம் எட்டு லட்சம் ரூபா கட்டித்தானாம் இந்த படகெல்லாம் வாங்கி ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு எட்டு லட்சம் ரூபா கட்டி ஒரு ஆளுக்கு எட்டு லட்சம் ரூபா கட்டித்தான் அவ இந்த வாரதுக்கான நடவடிக்கைகளையே எடுத்திருக்கணுமா.
ஒரு ஆளுக்கா இல்லை ஒரு குடும்பமா? ஒரு ஆளுக்கா? இலங்கையிலேருந்து முதல் ஆஸ்திரேலியா போய்க்க கப்பலுக்கு ஒரு ஆளுக்கு ஆறு லட்சமும், அந்த போர் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிஞ்ச கட்டத்தில் இலங்கையிலேருந்து ஆஸ்திரேலியா ப கப்பல்கள் போச்சுது.
அப்படித்தான். ம்
படகு போய்க்க ஒரு ஆளுக்கு ஆறு லட்சம் கட்டி போனாக்களும் இருக்கணும், மூன்று லட்சம் கட்டி போனாக்களும் இருக்கணும். அதே வேளை அவங்க அவேண்ட பணம் எட்டு லட்சம், மியன்மார் காசு கூட, அந்த பெறுமதி குறைவு, எட்டு லட்சம் அண்டு கட்டி வந்திருக்கு.
ம்
இலங்கையை நம்பி வந்த மக்களுக்கு என்ன நடக்கும்? இங்கேயே தங்க வைப்பு நம்ம. ஏன்டா இலங்கையின் பொருளாதார சூழ்நிலையில் இலங்கையில் தங்கி வாழக்கூடிய அஹ், நிலைமை இரு- இல்லை.
நிலைமை இல்லை. ஆனாலும் அவன் எதிர்காலம் தொடர்பா ஒரு சிறந்த முடிவு எடுக்கிறேன்னு தான் சொல்லி.
ஆனால் கூடுதலாக ஐநா நாங்கள் கே கேள்விப்பட்டதுலேருந்து இது ஐநாவுக்கு தெரி தெரிவிக்க வரும்போது குடியேற்ற நாடுகள் அஹ், இவர் இவர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிற ஒரு நிலைக்கூறு இருக்குது. அஹ், அந்த வகையில் இவைக்கான ஒரு இலங்கையை நம்பி வந்த வைக்க ஒரு நல்ல, ஏண்டா நாங்கள் எங்களோட நாட்டிலேருந்து அகதியாக போய் எவ்வளவு பேர் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அவைண்ட வ எங்கட வ அவைண்ட வழியை எங்களால் உணர முடிகிறது. அஹ் அந்த வகையில் பார்க்க இவைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்க வேணும், கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோவில் நாங்கள் இது இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வேணும். ஏன்டா நிறைய பேர் எங்களை கேட்டு இருந்தேன் நீங்கள் இந்த அகதிகளுக்கு என்ன என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லி அதுக்கான ஒரு விளக்கத்தை நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்கன்னா அதுக்கான விளக்கத்தை சொல்லுவோம்.
பிறகு என்ன நடந்தது?
அஹ் அடுத்ததாக இவைகள் என் இவைக்கு என்ன நடக்க போகுது, இவை இதுவரைக்கும் நடந்ததை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். என்ன நடக்க போகிறது என்ற ஒரு விஷயத்தையும் நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்வோம். அஹ் முத- அஹ் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுலேருந்து உங்களிருந்து விடைபெறும் முதல் அஹ் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
பாய்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் மியன்மாரிலிருந்து அகதிகளை அழைத்து வந்த படகொன்று கரையை வந்தடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. குறிப்பாக நமது கடற்படை இது தொடர்பாக அறிவித்திருந்தது. இந்த படகில் நூற்றி நான்கு அகதிகள் இருந்ததாக ஆரம்ப கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆகவே இதன் பிரகாரம் இன்றைய தினம் இந்த மக்கள், ரோஹிங்கிய மக்கள் திருகோணமலை துறைமுகத்திற்கு அடை அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் பிரகாரம் நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு பிரிவினர், அது போன்று எமது சுகாதாரத்துறையினர், அதுபோன்று எமது நிர்வாகத்துறையினர், மேலும் வெளிவிவகார அமைச்சர் ரீதியிலே, அத்துடன் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் விவகார அந்த பிரிவுகளையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு, துறைமுக அதிகார சபையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு நாங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அடுத்த கட்டமாக தேசிய சர்வதேசிய சட்டங்களுக்கு அமைவாக இந்த மக்களது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் தீர்மானிப்போம். குறிப்பாக இவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தற்காலிகமாக இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக இவர்களுக்கான அடுத்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதில் இலங்கை அரசும் அது போன்று யுஎன்ஹெச்சிஆர் நிறுவனமும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.